இத்தனை நாள் வரைக்கும் வேலை இல்லை வேலை இல்லைன்னா இப்ப வேலை தான் கிடைச்சிருச்சு. இன்னமும் தூங்கிக்கிட்டே இருக்கிறானே, இவனை என்னதான் பண்றது? கதிரே, தயா கதிரே, ஏண்டாப்பா 2 நாள் லீவ் வேற போட்டாச்சு, வேலைக்கு முதலாளியே வர சொல்லிட்டாங்க. இப்படி இழுத்து போத்து தூங்கிட்டு இருந்தா எப்படிடா? எந்திரிடா. இந்த பயலுக்கு வாயால சொன்னா புரியாது, இழுத்து கீழே தள்ளுவான், அப்பதான் கிளம்புவான். அட கடவுளே, இந்த பையன் எங்கிட்டு போனா? ஏன் காலங்கத்துல எந்திரிச்சதுல இருந்து இவனையும் பார்க்கல, போத்தி தூங்கிட்டு இருக்கான்னு பார்த்தா தூங்குறதுக்கு இல்லாம எங்கிட்டு போனா? சொல்லாம கொள்ளாம இந்த பையன் எங்கிட்டு போனுச்சுன்னு தெரியலையே. கதிரே, ஐயா கதிரே, எங்க போனா? ஒருவேளை மறுபடியும் அந்த குட்டிச்சவருங்களோட போய் குட்டிச்சவரில் உட்கார ஆரம்பிச்சிட்டானே. இவனால திருத்தவே முடியாது, உருப்படவே மாட்டான்.
அம்மா,
எங்கடா போன? மறுபடியும் அவங்க கூட போய் சுத்த ஆரம்பிச்சிட்டியா?
ஏம்மா நான் எங்க போனேன்னு முதல்ல நீ கேட்காம நீ பாட்டு கத்துறமா?
உன்னையெல்லாம் திருத்த முடியாதுடா, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது.
ஐயா ஏம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேமா.
என்னடாப்பா சொல்ற, கோவிலுக்கா?
ஆமாமா, கோவிலுக்கு தான் போயிட்டு வரேன்.
ஐயோ, இது தெரியாம என் பிள்ளைய திட்டிவிட்டனே.
நீங்க என்னைக்கு தான் புரிஞ்சிருக்கீங்க. சரி, சாப்பாடு ஆயிடுச்சா?
ஆ, சாப்பாடுலாம் ஆயிடுச்சியா? பைக் நிறுத்திட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம் சரிம்மா.
ஐயோ, எனக்கு பயமா வேற இருக்கு. ஐயோ, நிரஞ்சன் வேற பார்த்துட்டான். இனிமே என்ன ஆக போகுதுன்னு ஒன்றும் தெரியலையே. அவன் சொல்ல மாட்டான்னு நினைக்கிறேன். சொல்லக்கூடாது கடவுளே.
இங்க இருந்தா ஆட முடியாதுன்னு அங்க போயிட்டா. அங்க போனதுல இருந்து ஒரு போன் எடுத்து பேசுறாள்னு பாரு. நம்மளே 100 வாட்டி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுல வேற போதாத குறைக்கு போனையும் எடுத்து தொலைய மாட்டேங்கிறா. நீ போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு என்னதான் பண்றான்னு தெரியலையே. வரட்டும் வரட்டும், அங்க நின்று ஆடிக்கிட்டு எனக்கு தண்ணி கட்டிக்கிட்டு இருக்க, இங்க வந்துரு வா, உனக்கு வைக்கிறேன் ஆப்பு. சரி, மகாவுக்காவது போன் பண்ணுவோம்.
ஐயோ, ஃபோன் வேற அடிக்குது. அவரா என்னன்னு வேற தெரியலையே. ஃபோனை எடுக்க வேற பயமா இருக்கு. ஃபோன் வேற அடிச்சுக்கிட்டே இருக்கு.
என்னடா இது, எப்பயும் புள்ள நம்ம போன் அடிச்சோடனே அப்பா போன் அடிக்கணும் உடனே எடுக்கும். இப்ப புள்ளையும் எடுக்க மாட்டேங்குது.
ஐயோ, மறுபடியும் மறுபடியும் அடிச்சுக்கிட்டே இருக்கே. இப்போ என்னதான் பண்றது?
மாத்திட்டா, என் புள்ளையும் மாத்திட்டா. அதான் என் புள்ள கூட போன் எடுக்கல, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு.
சரி, யாரு என்னன்னே பாத்துருவோம். அடடே அப்பா. ஐயோ, கொஞ்ச நேரத்துல அவரும் நினைச்சு பயந்துட்டேன். அப்பா சொல்லுங்கப்பா.
என்னம்மா போன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிற, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்லப்பா, சார்ஜர் போட்டிருந்தேன், அதான் கேட்கல.
சார்ஜர் போட்டு உங்க அம்மா போன் எடுக்க கூடாதுன்னு சொன்னாலா?
ஐயோ, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
சரி, உங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கா? போன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிறா, சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வந்துகிட்டு இருக்கு.
தெரியலப்பா, அம்மா சார்ஜர் எதுவும் போடாம இருப்பாங்க, அதான் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும்.
சரி, உங்க அம்மா கிட்ட போனை கொடு.
ஆ சரிங்கப்பா.
சீக்கிரம் போய் கொடு. இருக்குது இப்ப இருக்குது உனக்கு. போனா கட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிற, போயிரு.
அப்பாடா, எப்படியோ துணியெல்லாம் காய போட்டாச்சு. நம்ம வீட்லயும் இந்த மாதிரி வாஷிங் மிஷின்லாம் இருந்துச்சுன்னா சீக்கிரம் துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுடலாம். ஏயா?
ஆமாம்மா.
ஆனா உங்க அப்பா கிட்ட கேட்டா அவ்வளோதான், உங்க அப்பா ஆட்டம் கட்டிடுவாரு. வீட்டில் தானே இருக்க, தின்னுட்டு தின்னுட்டு தூங்குற, சும்மா தானே உக்காந்தே கிடக்குற, இந்த வேலை செய்யறதுக்கு கூட மிஷின்னா அப்புறம் நீ எதுக்கு வீட்டிலன்னு உங்க அப்பா வாழ் வாழ்னு கத்துவாரு. பாத்தியா உங்க பெரியப்பா என்னென்னலாம் அக்காவுக்கு வாங்கி போட்டிருக்காருன்னு.
கவலைப்படாதம்மா, நானும் பெருசா ஆளானதுக்கு அப்புறம் உன் வேலைக்கெல்லாம் போகும்போது உனக்கு எல்லாம் வாங்கி தரேன்.
சரி தங்கம்.
அம்மா கிட்ட அக்கா விஷயத்த சொல்லலாமா வேணாமா? சொன்னா எதுவும் நினைப்பாங்களா என்னன்னு தெரியலையே.
என்னடாப்பா என்ன மூஞ்சி சோர்ந்து போச்சு பிள்ளைக்கு?
அம்மா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணுமா?
என்ன சாமி?
ஏம்மா அது வந்துமா.
என்ன தங்கம் சொல்லு.
நான் சொல்லுவேன், ஆனா நீ அப்பா கிட்ட சொல்லிடக்கூடாது.
உங்க அப்பா கிட்ட சொல்லக்கூடாதா? அப்படி என்ன விஷயம்?
அது நம்ம மகாவை பத்திமா.
மகாவா பத்தியா? மகாவுக்கு என்னையா?
அம்மா நான் இத சொன்னேன்னு மகா கிட்டயும் யார்கிட்டயும் நீ சொல்லிடக்கூடாது.
ஐயோ சொல்லுயா என்னன்னு.
அம்மா நம்ம மகா
சொல்லு.
அம்மா நம்ம மகா நம்ம ஊர்ல அந்த கதிர் பையன் இருக்கான்ல.
கதிரா? அது யாரு?
அதாம்மா ருக்கக்கா, அந்த பசங்கெல்லாம் கூட அன்னைக்கு கேக்கெல்லாம் வெட்டினாங்கல்ல, அந்த மஞ்சள் கலர் சட்டை போட்டுருந்தான்ல.
ஆமா, அந்த பையனுக்கு என்ன?
அந்த பையன் கூட போன்ல பேசிட்டு இருந்தாமா, அதை நான் கேட்டுட்டேம்மா.
என்னையா சொல்ற? நம்ம மகாவா இந்த மாதிரி?
ஆமாம்மா, கல்யாண மண்டபத்துல கூட அப்படித்தாம்மா. போன்லாம் பேசுறதா இருக்கட்டும், அவங்க கூடயே இவ போறது வாரது, சிரிச்சு சிரிச்சு நிக்கிறது நிறைய எல்லாம் நடந்துச்சுமா. ஆனா எனக்கு பயமா இருந்துச்சு உங்ககிட்ட சொல்றதுக்கு.
பாவி மகா தலையில கல்ல தூக்கி போட்டுட்டாலே. இவ மேல அந்த மனுஷன் எம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்காரு. இப்படி என்ன வேலை பார்த்து வச்சிருக்கா இவ? இப்பதான் அவ திருந்திட்டாலே, பழையபடியெல்லாம் இல்லையே, சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ள இப்படியா எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு திரியிறா. ஐயோ ஐயோ ஐயோ, இது மட்டும் அந்த மனுஷனுக்கு தெரிஞ்ச என்னைய உண்டலன்னு ஆக்கிருவாரே. ஐயோ,
அம்மா அழாதீங்கம்மா.
அந்த பாவி மவ எங்க எங்க அவ?
அம்மா அவகிட்ட சொல்லிடாதீங்கன்னு சொல்றேன் இல்லம்மா.
இன்னைக்கு அவளை அடிக்கிற அடிய மட்டும் பாரு. என்ன வேலை பார்த்திருக்கா. இதுக்குதான் இவளை கூட்டிக்கிட்டு வந்தனா? அன்னைக்கே அங்க போறேன் போறேன்னு ஆடும்போதே நினைச்சேன் இவளாம் இந்த மாதிரி கேக் வெட்டுற இடத்துக்குள்ள போக மாட்டேன் இல்லைன்னு. இவ்வளோ நடந்திருக்குது.
ஏம்மா அமைதியா இருங்கம்மா, கீழே எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுன்னா என்ன பேசுவாங்க?
அப்ப எங்க நீ வரட்டும் அவ. ஒத்த புள்ள ஒத்த புள்ளன்னு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு இவ எந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காளா இவள? அம்மா அம்மா, அப்பா ஃபோன் பண்ணிருக்காருமா. ஏண்டி ஒத்த புள்ள ஒத்த புள்ளன்னு உன்னை செல்லம் கொடுத்து படிக்க அனுப்புனா நீ என்ன வேலைடி பார்த்துக்கிட்டு இருக்க? அம்மா காது வலிக்குது விடுமா, நான் ஒண்ணுமே பண்ணலமா. நீ என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்க, என்னென்ன கூத்து இந்த கல்யாணத்துல பண்ணலன்னு எல்லாம் உன் தம்பி சொல்லிட்டான். உனக்கு அவ்வளவு திமிரு. அம்மா அம்மா, நான் தெரியாம பண்ணிட்டேம்மா, விடுமா. ஏண்டி இவ்வளோ வயசாகி போச்சு, இன்னும் நீ தெரியாம பண்ணுனியா? நீ யாரு எப்படிப்பட்டவன்னு எனக்கு நல்லா தெரியும்டி. இத்தனை நாள் வரைக்கும் உங்க அப்பன் பேச்சை காட்ட ஆடிக்கிட்டு இருந்த, இப்ப என்னடா அம்மா வந்துட்டு காக்கா பிடிக்கிறாளேன்னு பார்த்தா இவ்வளோ வில்லங்கத்தையும் பண்ணிக்கிட்டு தானே நீ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்க. நீ கிளம்பு, இப்பயே கிளம்பு, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். அம்மா அம்மா விடுமா. அம்மா யாரு அம்மா சும்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. உங்க அப்பன் அவங்க தங்கச்சி பண்ணின தப்புக்கு இன்ன வரைக்கும் வீட்டு பக்கம் சேர்க்காம இருக்காரு. இதுல நீ இந்த வேலை பார்த்தேன்னு வச்சுக்க எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடுவாரு. அம்மா விடுங்கம்மா, நீ போனு போனுன்னு கையில வச்சிட்டு இருக்கும் போதே நினைச்சேன்டி இந்த மாதிரி எதையாவது ஒன்று இழுத்துட்டு வருவேன்னு. உங்க அப்பங்கிட்ட சொன்னா கேட்டதா என் பேச்ச? அம்மா, அப்பாட்ட சொல்லிடாதீங்கம்மா, வேண்டாம்மா. யாரு உனக்கு பாவ பாச்சமே கிடையாது. கிளம்பு, நீ கிளம்பு, போ, எட்டு வச்சு போ. ஆத்தாக்கறி இழிச்ச வைத்தனமா இருக்காளே, இவ தலையில பூ சுத்திடலான்னு பாத்தியோ? போடி போ, இப்போ போ வீட்டுக்கு.
இது அந்த செல்வா கொடுத்த gift மாதிரியே இருக்கு. ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறம் உன் மனைவி கூட சேர்ந்து பாருன்னா இதுல என்ன கொடுத்துருக்கான்னு தெரியலையே. அவன் கொடுத்த பில்டப்பை பார்த்தா ரொம்ப பெரிய கிஃப்ட் ஆகிது இது இருக்குமா? கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மள காக்கா பிடிச்ச ஆகாது, என் மனைவியை காக்கா பிடிச்சதா ஆகும்னு சொல்லி அதுக்கேத்த மாதிரி கிஃப்ட் எதுவும் கொடுத்துருப்பானோ? பண்ணாலும் பண்ணுவான் பக்கி பயப்புல. சரி, என்ன இருக்குன்னு பாப்போம்.
என்னங்க?
வா சின்ன பொண்ணு.
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுவா, நம்ம கல்யாணத்துக்கு என் ஃப்ரெண்டு செல்வா வந்திருந்தான்ல, அவன் ஏதோ gift கொடுத்திருந்தான். அதை அப்பயே பிரிச்சு பாக்குறேனத்துக்கு வேண்டாம், நீ கல்யாணத்துக்கு அப்புறம் என் சிஸ்டரோட தான் பாக்கணும்னா அதான் என்னத்தை கொடுத்துருக்கான்னு தெரியல, அதுதான் எடுத்தேன்.
அப்படியா? அப்படி என்ன கிஃப்ட்டுங்க அது?
என்னன்னு தெரியல, ஆனா நல்லா வெயிட்டாவே இருக்கு.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க என்னதான் இருக்குன்னு.
அட பாவி, பெருசா ஏதோ கொடுக்க போறான்னு நினைச்சா இப்படி கொடுத்து வச்சிருக்கானே.
என்னங்க, என்னதுங்க இது?
இது என்னன்னு உனக்கு தெரியலையா?
தெரியலன்னு தானே கேக்குறேன். இதுவே இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்தா அதுல காஃபி எதுவும் வச்சு அடுப்புல வைக்கலாம். இது அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம ரெண்டும் கட்டானா இருக்கு. என்னதுங்க இது?
ஆமா, ரெண்டு கட்டாந்தனமா தான் கொடுத்து வச்சிருக்கான் பாவி பையன்.
அட என்னங்க இது?
கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு நான் கூஜா தூக்கணுமா, அததான் கொடுத்து அனுப்பியிருக்கான். சிரிக்காத சின்ன பொண்ணு, அவன் கிஃப்ட்ன்ற பேருக்கு என்ன பங்கம் பண்ணியிருக்கான், நீ வேற.
இல்லைங்க, இதை விட மோசமானது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இவர் எப்படியோ பரவாயில்ல, நல்லதா தான் கொடுத்துருக்காரு.
அது வேணா உண்மைதான், கொஞ்சம் டீசென்டாவாது இருக்கு. ஐயோ ஐயோ.
வாங்கத்த. குப்பமாக்கா, குப்பமாக்கா.
அமுதா குரல் மாதிரி இருக்கு. இந்த வாரேன் அமுதா.
ஆ வாங்கக்கா, வாமா நம்ம போய் உட்காருவோம். அந்த பத்திரகாளி பொண்ணு அவங்க வீட்டுக்காரர் வரவே இல்லை போல கல்யாணத்துக்கு. ஆமா வரலையா, நானே கேட்டேன் வேலை இருக்குன்ட்டாரு அப்படின்னாங்க. நானும் தாம்மா அவர்கிட்ட கேட்டேன், அவர் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிவிட்டாரு. அதனால நமக்கு எதுக்குப்பா வம்புன்ட்டு நான் எதுவும் பேசல. நான் பாட்டுக்கு வேலை ஒன்று நான் ஒன்றுன்னு இங்கே உட்காந்துருப்பேன்.
வாங்கம்மா வா அமுதா.
என்னக்கா வேலையா இருந்தீங்களா?
இல்லம்மா, என்னத்த வேலை, சும்மா அந்த வீட்டை கூட்டிப்புட்டு அப்பதான் போய் உட்காருவோன்னு போனேன், கூப்பிட்டேன்னு வந்துட்டேன்.
ஆ சரிக்கா.
நானே அப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு வந்து இந்த பண்டமெல்லாம் இருக்குல்ல, கல்யாணத்துக்கு வாங்கினது செஞ்சதெல்லாம், அதை கொண்டு வந்து கொடுப்போம் ஒவ்வொரு வீடாக நினச்சேன். நீ ஏன் வந்துட்ட?
இதுல என்னமா கிடக்குது? சரி, சின்ன பொண்ணு போன் பண்ணுச்சா?
எங்கம்மா தூங்கிட்டு இருக்காளாமா.
தூங்கிட்டு இருக்காளா? மணி எத்தனை ஆகுது தூங்கிட்டு இருக்கான்றீங்க?
நானும் மாறன் இருக்கும்போது தான் 7 மணிக்கு ஃபோன் பண்ணேன். அப்புறம் அவள் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே கிடந்துச்சு. சரி அவங்க அத்தைக்கு கூப்பிடுவோன்னு சொல்லிட்டு சம்மந்தி அம்மாவை கூப்பிட்டா அவ தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க.
ஆத்தி, மாமியார் வீட்ல 7 மணி ஆன வரைக்கும் இழுத்து போத்திக்கிட்டு தூக்கிட்டு இருந்தா மாமியார் அடிச்சுல விரட்டி போடும்.
நான் இங்கே இருக்கும்போதே சொன்னேன், எம்மாடி மாமியார் வீட்டில் தான் தூங்கிட்டுலாம் இருக்கக்கூடாது, நேரங்காலமாக எந்திரிச்சு வேலை வெட்டியை பார்க்கணுன்னு. அவ என்னமோ தூங்கிட்டு இருக்காளாமா, எழுப்பி விடுங்கன்னு சொன்னா பாவம் சின்ன பிள்ளைங்க நேத்தெல்லாம் முழிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்களா தூங்கட்டுன்றாங்க அவங்க.
ஏக்கா, கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் அப்படித்தான் சொல்லுவாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசம் 2 மாசம் ஆயிட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லி நம்மகிட்டே ஏறிக்கிட்டு சண்டைக்கு வருவாங்கக்கா.
அதைத்தாம்மா நானும் அவகிட்ட சொன்னேன். ஆனால் இன்னும் பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை. பேசு எந்திரிச்சிட்டாளா என்ன ஏதுன்னு தெரியல.
நேத்து எல்லா சாங்கியமும் முடிஞ்சிருச்சா?
ஆ எல்லாமே நடந்துருச்சுன்னு சொன்னாங்க.
சரிம்மா, எப்ப பொண்ணு அழைச்சிட்டு வராங்களா?
அதாம்மா நானும் கேட்டேன், 3 நாள் ஆகட்டும் அப்படின்னாங்க.
சின்ன பொண்ணு வந்தா இப்ப என்ன இங்கே இருக்கிற மாதிரியே இல்ல வந்து கூட்டிட்டு போயிருவாங்களா?
எம்மாடி படிப்பு வேற கிடக்கலம்மா, இன்னும் காலேஜ் வேற இன்னும் முடிக்கல, அதெல்லாம் பார்க்கணும்ல, அதனால இங்கே தான் இருப்பான்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பேசுறாங்கன்னு ஒன்றும் விளங்கலை.
ஆமாக்கா, பார்க்கவும் குடும்பம்லாம் நல்ல குடும்பமா தான் இருக்கு. ஆனா என்ன, பொம்பளை பிள்ளைக்கு ஒரு படிப்பு இருந்தா பரவாயில்ல. ஆனா அவங்க என்ன உழைக்கணுன்ற எந்த அவசியமும் இல்ல.
ஆமாம்மா முதல்ல அப்படி சொன்னாங்க, இப்போ எப்படி சொல்ல போறாங்கன்னு தெரியல. வந்தாதான் என்னன்னு தெரியும்.
மாப்பிள்ளை பொண்ணுக்கு எப்ப விருந்து வைக்கிறீங்க?
இந்தா பந்தக்கடை வெட்டுவோம்லம்மா, அப்பதான் வைக்கணும்.
அவங்க வீட்ல இருந்து எத்தனை பேர் வருவாங்க?
அவங்க வீட்டில் இருந்த 3 பேர், அப்புறம் இந்த ஏத்த வீட்டில் இருக்காங்கல்ல அவங்க தங்கச்சி வீடு, அவங்க 4 பேர், அப்புறம் நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, மாமா வீடு, இவங்க எல்லாம் தான். எப்படியும் ஒரு கெடா வாங்கினா போதாது.
ஏக்கா, அவங்க பாத்தீங்களாக்கா, கல்யாண செலவு மொத்தத்தையும் அவங்களே ஏத்துக்கிட்டாங்க. அப்படியா இருக்கும்போது இதெல்லாம் நம்ம சீரும் சிறப்புமா பண்றது இல்லையா? ஒண்ணு எப்படிக்கா பத்தும்? ஒரு 2-3 வாங்கி போடுக்கா.
ஏண்டியம்மா மொய் வச்ச பணமே அங்கே தான் இருக்குது, என் கையில் 10 ரூபா கூட இல்லை. அப்படி இருக்கும்போது நான் என்னத்தை போய் பண்ணுறது?
ஏக்கா, பொண்ணு வீட்டு மொய்யை நமக்குள்ள கொடுக்கணும், அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்களா?
வர அவசரத்தில் மறந்துட்டேன். அவங்க நான் இங்கே வரும்போது கொடுத்துட்றேன், இல்லைன்னா சின்ன பொண்ணு கையில் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலம்மா. அந்த பணம் வந்தால் தான் நான் எதுவும் பண்ண முடியும்.
அப்படின்னா அந்த எங்க வீட்டுல கிடக்குதுல 3 ஆடு, அதுல ஏதாவது ஒண்ணு வாங்கிக்கம்மா, அப்புறமேட்டுக்கு எதுவும் பாத்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நல்லபடியா பண்ணணும். ஏன்னா இதுல ஏதாவது சலுப்பு சங்கடம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கவே பின்னாடி நம்ம புள்ளைய தான் குறை சொல்லுவாங்க.
ஆ சரிம்மா, அப்படின்னா கூட நான் காசு வந்தோடனே கூட கொடுத்துருவேன். முனியாண்டி அண்ணங்கிட்டையும் ஒன்று சொல்லியிருக்கேன், அவரும் தாரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாக்கா, நல்லா சமைச்சு போடணுங்கா.
ம் ஆமாம்மா, நல்லா விருந்தை வச்சுப்புட்டா எனக்கு அதுவே போதும்.
அக்கா, அக்கா. என்ன பத்திரகாளி கையில பையே, என்ன ஆச்சு? அக்கா, நான் வீட்டுக்கு கிளம்புறேங்க. வீட்டுக்கு கிளம்புறியா? ஏன்? இல்லக்கா, போகணும். போகணுமா? எதுக்கு? உன் புருஷன் என்ன மறுபடியும் சண்டை போட்டாரா? எதுவும் பண்ணிட்டு இருக்கானா? ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுக்கா, நான் வீட்டுக்கு போகணும்க்கா. என்னடி எதுவும் சொல்லாம திடுதிப்புன்னு வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? எதுவும் பிரச்சனையா? நான் எதுவும் பேசிட்டேனா? இல்ல வேற யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்களா என்ன? ஐயோ அக்கா, அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்ப நான் அவசரமா வீட்டுக்கு போய் ஆகணும், புரிஞ்சுக்கோ. ஏண்டி என்னன்னு சொல்லு பத்திரகாளி, எனக்கு படபடன்னு வருதுல்ல. அக்கா சொன்னா புரிஞ்சுக்கோக்கா, நான் போயிட்டு உனக்கு கூப்பிடுறேன், என்ன ஏதுன்னு சொல்றேன். இப்ப என்னை விடுக்கா. சரிம்மா, என்கிட்ட சொல்லக்கூடாத அளவுக்கு இருக்குல்ல. சரி போயிட்டு வா. ஆனா இப்பதான் அவங்க ரெண்டு பேரும் வெளியே போனாங்க. மாமாவுக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்றேன், வந்து உங்களை கூட்டிட்டு போவாரு. இல்லக்கா. இப்ப என்ன உங்க மாமாவே வர வேணாம், நீயே போறேன்றியா? போறேன்னா போ, ஆனா இந்த பக்கமே வராத. சரிக்கா, மாமாவே வரட்டும். என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. பத்திரகாளி எப்பயும் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டா, இன்னைக்கு இப்படி நடந்துக்கிறான். என்ன ஏதுன்னு ஒன்றும் விளங்கலையே. இவன் பாவி மக வாயை திறந்து என்னன்னு சொல்லவும் மாட்டேங்கிறா. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு என்கிட்ட சொன்னாலாவது அதுக்கேற்ற மாதிரி நான் ஏதாவது ஒன்று பண்ணுவேன். அதையும் சொல்லாம இப்படி மறைச்சிட்டு இருக்காளே, என்ன ஏதுன்னு வேற தெரியலையே. அக்கா, நீ என்னை புரிஞ்சுப்பன்னு எனக்கு தெரியும்க்கா. என் புள்ள இப்படி பண்ணிட்டான்னு உனக்கு சொன்னா நீ என்ன நினைப்ப? அது ஒரு வருத்தமாயிருச்சுக்கா. உன் பையன் அவர் எவ்வளவோ வார்த்தை பேசியிருக்காரு, அதுக்கெல்லாம் சேர்த்துதான் இவ எல்லாம் பண்ணிட்டாக்கா. அதை சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குக்கா. அதுதான் நான் உன்கிட்ட மறைக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்மளோட சொந்தம் நீடிக்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் நம்ம வீடியோவை நீங்க பார்க்கலாம். நாளை மற்றொரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பத்திரகாளி.